பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நூத்தி இருபத்தி மூன்றாவது பிறந்தநாள் விழாவினை மதுரவாயல் நாடார் பேரவையினர் மொத்தம் ஏழு இடங்களில் மிக சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இதற்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கும் ஏரிக்கரை பகுதி தலைவர் மூர்த்தி அவர்களையும், ஏரிக்கரை பகுதி பொருளாளர் தேவா அவர்களையும், மதுரவாயல் ஏரிக்கரை பகுதி செயலாளர் பன்னீர்செல்வன் அவர்கள் மற்றும் மதுரவாயல் நாடார் பேரவையின் செயற்குழு உறுப்பினர் அவர்களையும் மிக அன்போடு வருகின்ற வரவேற்கின்றோம். இந்த ஏழு இடங்கள் கொண்டாடுற இடங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, மதுரவாயல் நாடார் பேரவை அலுவலகம், ஆலப்பாக்கம் சிவா அரிசி கடை ஏஜிஎஸ் திரையரங்கம் அருகில், பல்லவன் நகர் மாதவன் ஸ்நாக்ஸ் கடை அருகில், சீமாத்தம்மன் நகர் சித்திரவேல் தியாகு கடை அருகில், சீமாத்தம்மன் நகர் மெயின் ரோடு ஐயப்பன் கடை அருகில், தனலட்சுமி நகர் ஆரியராஜ் கடை அருகில், கன்னியம்மன் நகர் சிவலிங்கம் அண்ணாச்சி கடை அருகில், மொத்தம் ஏழு இடங்களில் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்தநாள் விழாவினை மிக சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இதில் வந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்புக், பேனா, பென்சில், பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற பத்தாம் வகுப்பு, பதினொன்றாம் வகுப்பு, பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படுகின்றது. இன்று நாம் எல்லோரும் பெருந்தலைவர் காமராஜரின் விழாவினை மிக சிறப்பாக கொண்டாடுறோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா பெருந்தலைவரின் காமராஜரின் விழாவை அவதார விழாவாக கொண்டாடுறாங்க. இது காரணம் என்னன்னாக்கா, ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு பெருந்தலைவர் காமராஜர் இறந்து வந்து ஐம்பது ஆண்டுகள் ஆகுது. அந்த ஐம்பது ஆண்டுகள் ஆகியும் கூட ஒவ்வொரு மக்களின் மனங்களிலும் பெருந்தலைவர் காமராஜர் மறு உருவமாக பிறந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்பது, அதனால்தான் காமராஜருக்கு அவதார விழா என்று கொண்டாடுகின்றோம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் படிக்காதவர். அதனால்தான் பள்ளி மாணவர்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக பல பள்ளிக்கூடங்களையும் பல கல்வி கல்லூரிகளையும் அதே மாதிரி நிறைய தொழிற்சாலைகளையும் அணைகளையும் கல்லணைகளையும் கட்டினார். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் அரசியல் தந்திரம் தெரியாதவர். அதனாலதான் அரசியல் என்பது மக்களுக்கான சேவை என்பதை உணர்ந்து தன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் மக்களுக்காகவே செலவு செய்தார். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு வரை இருந்தார்கள். அவருடைய ஆட்சி காலத்தை தமிழகத்தின் பொற்கால ஆட்சி காலம் என்று அழைப்போம். அறுபத்தி ரெண்டு ஆண்டுகள்ல பார்த்தீங்கன்னாக்கா எத்தனை ஆட்சிகளும் கட்சிகளும் மாறி மாறி ஆட்சி செய்திருக்கின்றது. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை இருந்தாலும் கூட அதான் சொல்லுவாங்க பல அறிவியல் அறிஞர்கள், பல அறிவியல் ஆய்வாளர்கள்லாம் சொல்லுவாங்க, ஆட்சிகள் மாறலாம், காட்சிகள் மாறலாம், அரசியல் மாறலாம், ஏன் கட்சி கொடிகளின் வண்ண கலர்களை கூட இவர்களால் மாற்ற முடியும். ஆனால் பெருந்தலைவர் காமராஜர் செய்த எண்ணற்ற பணிகளைப் போல் இவர்கள் எதுவும் புதிதாக எது ஒன்றையும் செய்துவிட முடியாது. இதுதான் நிதர்சனமான உண்மை என்று சொல்வார்கள். வேண்டுமென்றால் பெருந்தலைவர் காமராஜர் செய்துவிட்டு போன பணியை இவர்கள் பின்தொடரலாமே தவிர புதிதாக இவர்களால் எதுவும் ஒன்று செய்ய இயலாது. எழுத்தறிவித்தவன் இறைவன் என்பார்கள். நமக்கு கல்வி அறிவை தந்தவர் பெருந்தலைவர் காமராஜர் என்று நாம் அழைப்போம். தனக்காக வாழ்பவன் மனிதன், தமிழ்நாட்டிற்காகவும் தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் தன்னை அர்ப்பணித்து திருமணமே செய்து கொள்ளாமல் தன்னுடைய வாழ்நாளை எழுபத்தி இரண்டு வருட வாழ்நாளை கழித்தவர் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். நான் வந்து திண்டுக்கலுக்கு ஒரு முறை ஒரு ஒரு வருஷம் முன்னாடி சுற்றுலா போயிருந்தேன். அங்க வந்து அரசினர் மேல்நிலை பள்ளியில வந்து பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வந்து இரண்டு குழந்தைகளை வந்து பள்ளிக்கூடத்துக்கு அழைச்சிட்டு போற மாதிரி ஒரு சிலை வந்து செஞ்சு வச்சிருந்தாங்க. அந்த சிலைக்கு கீழே பொன்மொழி வாசகம் வந்து போடப்பட்டிருந்தது. என்ன வாசகம்னாக்கா, நம்மளால எதுவும் முடியும்னே அப்படின்றதுதான். இப்போ கல்வி குழந்தைகள் இருக்குதுன்னு வைங்களேன், அதில் படிக்க முடியலனாக்கா இந்த வாசகத்தை கேட்டாவே நம்மளால எதுவும் முடியும்ட்டு அது உண்மையிலே படிக்கும். இப்ப நம்மளால வந்து எந்த வேலையும் செய்ய முடியல நம்மளால அப்படின்றது நினைச்சா கூட அந்த ஒரு வாசகம், பொன் வாசகத்தை அவருக்கு பெருந்தலைவர் காமராஜர் நமக்கு சொல்லிவிட்டு போன அந்த வாசகம் வந்து அதை நம்ம கேட்டாவே நம்ம வந்து இந்த வேலையை நம்ம செய்ய முடியும். நம்ம இந்த தொழிலை செய்ய முடியல அப்படின்னா கூட நம்ம நம்மளால எதுவும் முடியும்னு அந்த ஒரு வார்த்தையை நம்ம அந்த மனசுல கே கேட்டாலுமே நம்ம எல்லாத்தையும் நம்ம சிறப்பா சிறப்பா செய்யலாம். அந்த அளவுக்கு அது உற்சாகமான வாசகம். அது பெருந்தலைவர் காமராஜர் இரண்டே வரிகள்ல தான் அதை நமக்கு கூறியிருக்கிறார். பெருந்தலைவர் காமராஜர் நம்முடைய நாடார் சமுதாயத்தில் பிறந்தது நம்முடைய நாடார் சமுதாயத்திற்கு கிடைத்த பெருமை. அவரால் நம் அனைவருக்கும் பெருமை. அவரின் வழி நடப்பது நம் அனைவரின் கடமை. பெருந்தலைவர் காமராஜர் நாடார் சமுதாயத்தில் பிறந்திருந்தாலும் மற்ற சமுதாயத்தினர் அனைவரும் கொண்டாடுகின்ற, போற்றுகின்ற, புகழுகின்ற, வழிபடுகின்ற, வணங்குகின்ற, மதிக்கின்ற ஒரு மனித கடவுளாக அனைவரிடத்திலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது அமைச்சர்கள் ஏற்பாடு செய்திருந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு சென்றிருந்தார். அங்கு அமைச்சர்கள் வந்து பொதுமக்களை எல்லாம் நெடுநேரம் காக்க வைத்துவிட்டு அவர் வந்திருக்கிறார், இவர் வந்திருக்கிறார் இப்படி சொல்லி பல நேரத்தை வீணாக்குனாங்க. இவர் வந்து காமராஜர் அந்த இடத்துல போன பிறகு சொல்றாங்க, பார்த்துட்டு, ஏன்பா பொதுமக்களுக்கு வேலை இல்லையா, வெட்டி இல்லையா, இவர்களை எதுக்கு நீ காக்க வைக்கிறேன், உன்னால என்ன செய்ய முடியும் அதை மட்டும் நீ இதை பேசு. இந்த பொது இடத்துல மக்களின் நேரத்தையும் மக்களையும் மதிக்கின்ற ஒரு தேச தலைவராக பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இருந்திருக்கின்றார். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் இறந்த பின்பு அரசு அதிகாரிகள் முதலமைச்சராக இருந்த காமராஜர் இறந்துவிட்டார், அவருடைய இல்லத்திற்கு போய் சோதனை போடுவோம், அங்க போய் நம்ம பார்த்தோம்னாக்கா சொத்து மதிப்பு இருக்கு அப்படின்னு கணக்கிடலான்னு சொல்லிட்டு போறாங்க. அங்க போன போய் பார்க்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அவருடைய உதவியாளர் வைரம் தான் இருக்கிறாரு. உடனே கேட்கறாங்க, இந்த வீடு வந்து எப்ப கட்டினது காமராஜர் அப்படின்னு கேக்குறாங்க. அவர் சொல்றாரு, இந்த வீடு வந்து கட்டின வீடு கிடையாது, அவர் வந்து வாடகைக்கு இருக்கிற வீடு, மாசம் வந்து ஐம்பது ரூபாய் வாடகை வாடகைக்கு தான் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட உடனே அவங்க ரொம்ப ஒரு ஷாக் ஆயிட்டாங்க. என்னடா இந்த முதலமைச்சராக இருந்தவர் வந்து இன்னைக்கு ஐம்பது ரூபாய்க்கு வீடு வாடகைக்கு இருந்திருக்கிறாரு அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அந்த பீரோல செக் பண்ணி பார்த்திருக்காங்க. வெறும் பாத்தீங்கன்னாக்கா பீரோல வந்து நூத்தி பத்து ரூபா பணம் இருந்தது, ரெண்டு ஜோடி செருப்பு இருந்தது, மூணு கதர் சட்டை, மூணு கதர் வேட்டி, அவர் பயன்படுத்திய பேனா, அவர் பயன்படுத்திய மூக்கு கண்ணாடி, அவர் சமையல் செய்வதற்கு பயன்படுத்திய பாத்திரங்கள். அதாவது இந்த சோதனை போட போன அதிகாரிகள்லாம் லாஸ்ட்ல கணக்கு எடுத்துட்டு வந்து ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தாரா அப்படின்னு சொல்லி அந்த அதிகாரிங்கிட்ட கேட்டிருக்காங்க. அவர் உடனே சொன்னார், அந்த அதிகாரி, எளிமையானன்னு சொல்லாத, பரம எளிமையா வாழ்ந்திருக்கிறாரு, ஒண்ணுமே இல்லாத, தனக்கென்று எதையும் சேர்த்து வைக்காத ஒரு மனிதனா வாழ்ந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னதை அது ரொம்ப நிகழ்ச்சியா வந்து அந்த அதிகாரிகள்லாம் கண்ணீர் விட்டு அந்த இடத்துல அதை பதிவு செய்துட்டு போயிருக்கிறாங்க. ரேஷன் அரிசியை சாப்பிட்ட முதலமைச்சர்னு சொன்னாலும் அவர் ஒருத்தர் தான். ரேஷன் அந்த அரிசியை வந்து சமைச்சு வைரவன்றவர் உதவியாளர் கொண்டு போய் கிட்ட வைக்கும்போது சொல்லுவாராம், இந்த அரிசி வந்து இவ்வளவு நாத்தம் அடிக்குது, நீங்க இதை போய் சாப்பிட்றீங்களே அப்படின்னு சொல்லி வைரவன் வந்து கேட்பாரு. அது வந்து அவர் கேட அவர் சொல்றாரு, இது வந்து கவர்மெண்ட் கொடுக்குற அரிசி, பொதுமக்களே சாப்பிட்றாங்கன்னா நான் மட்டும் என்ன பெரிய இதுவா, நானும் ஒரு பொதுமக்களோட சேர்ந்தவன் தானே, நான் முதலமைச்சர்னா நான் வானத்துல இருந்து குதிச்சவனா, அப்படியெல்லாம் கிடையாது, நானும் பொதுமக்களோட பொதுமக்களா இருக்கிறவன் தான், அதனால எனக்கு இந்த நாத்தம் அடிச்சாலும் பரவாயில்ல, இந்த ரேஷன் அரிசி நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லுவாரு. ரெண்டாவது, அவருடைய அதிகபட்ச சைவ உணவுன்னு பாத்தீங்கன்னாக்கா வாரத்துக்கு ஒரு முட்டை தான். இதுவும் சொந்தக்காரங்க யாருன்னா வந்துட்டாங்க, வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா அவருக்கு அந்த ஒரு முட்டையை கொடுத்தாருன்னா மறுவாரம் அந்த முட்டையை அவர் சாப்பிட மாட்டார். அந்த அளவுக்கு ஒரு இதுவா இருந்திருக்கிறார். ஒரு சிறிய கிராமத்தில் பிறந்த பெருந்தலைவர் காமராஜர் விருதுநகரில் பிறந்ததினால் அந்த விருதுநகருக்கே விருது கிடைத்தாயிற்று. அவர் ஆற்றிய அரசியல் பயணம் மக்களுக்கு மகத்தானது. அவர் வாழ்ந்த வாழ்க்கை நமக்கு பாடமானது. அவர் நடந்த வழி நமக்கு வாழ்க்கையானது. அவர் இறந்து அடக்கம் செய்யப்பட்ட இடம் நம் அனைவருக்கும் புனிதமானது. பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நூத்தி இருபத்தி மூன்றாவது பிறந்த நாள் விழாவிற்கு வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மதுரவாயல் நாடார் பேரவையின் சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
வாழ்த்துக்கள். மைக்.